கலித்தொகை - முல்லைக் கலி யார் இவன் என்னை விலக்குவான்? நீர் உளர் பூந் தாமரைப் போது தந்த விரவுத்தார் கல்லாப் பொதுவனை நீ மாறு நின்னொடு சொல்லல் ஓம்பு என்றார் எமர் எல்லா. கடாஅய கண்ணால் கலைய நோய் செய்யும் நடாஅ கரும்பு அமன்ற தோளாரைக் காணின் விடாதல் ஓம்பு என்றார் எமர். கடாஅயார் நல்லாரைக் காணின் விலக்கி நயந்து அவர் பல் இதழ் உண் கண்ணும் தோளும் புகழ் பாட். நல்லது கற்பித்தார் மன்ற நுமர் பெரிதும் வல்லர் எமர்கண் சேல் உ. வழங்காப் பொழுது நீ கன்று மேய்ப்பாய் போல் வழங்கல் அறிவார் உரையாரேல் எம்மை இகழ்ந்தாரே அன்றோ எமர். ஒக்கும் அறிவல் யான் எல்லா. விடு விடேன் யான் என் நீ குறித்த இருங் கூந்தால் நின்னை என் முன் நின்று சொல்லல் ஓம்பு என்றமை அன்றி அவனை நீ புல்லல் ஓம்பு என்றது உடையரோ? நில். யார் இவன் என்னைத் தடுப்பவன்? தாமரைப் பூக்களைக் கலந்த மாலை அணிந்த அறிவில்லாத இடையனே, நீ விலகிப் போ. என்னோடு பேசாதே என்று என் பெற்றோர் கூறியுள்ளார்கள். என் பெற்றோர் காதல் உணர்வை எழுப்பும் கண்களாலும் வளைவில்லாத கரும்பைப் போன்ற தோள்களாலும் இன்பம் தரும் பெண்களைக் கண்டால் அவர்களை விட்டுவிடாதே, அவர்களை பாதுகாத்துக்கொள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உன் பெற்றோரோ அழகிய பெண்களைக் கண்டதும் அவர்களை தடுத்து நிறுத்தி விரும்பும்படி அவர்களின் இதழ் போன்ற கண்களையும் தோள்களையும் புகழ்ந்து பாடும்படி உனக்கு கற்பித்திருக்கிறார்கள். என் பெற்றோருக்கு எதிராக செயல்பட உன் பெற்றோர் உனக்கு நன்றாகவே கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இக்காலத்தில், அதாவது காதலுக்கான காலத்தில், நீ கன்றுகளை மேய்க்கிறவன் போல் பேசாமல் இருந்தால், காதலை வெளிப்படுத்த தெரிந்தவர்கள் பேசவில்லை என்றால் என் பெற்றோர் என்னை இகழ்ந்தவர்கள்தானே? சரி, நான் புரிந்து கொண்டேன். என்னை விடு. நான் விடமாட்டேன். நீ என்ன சொல்ல வந்தாய்? கரிய கூந்தலையுடையவளே, என் முன்னால் நின்று பேசாதே என்றுதானே உன் பெற்றோர் உன்னிடம் சொன்னார்கள்? அவனைத் தழுவாதே என்று சொல்லவில்லையே. மெதுவாக என்னை தழுவு. உன் கூர்மையான பற்களின் சுவையை நான் உண்பேன். என்ன நடக்குமோ? இந்த ஏமாற்றும் இடையன் சொன்னதெல்லாம் உண்மையானால் நாம் இருவரும் இணைந்து காதலில் மூழ்கிவிடுவோம். ஒருவேளை அவன் சொன்னது பொய்யானாலும் என் அழகிய மார்பில் உள்ள மணமாலை உன் மென்மையான தோள்களில் பட்டு உன் அழகிய மைதீட்டிய கண்கள் வெளுத்துப் போய் அகன்ற மெல்லிய தோள்கள் வாடினாலும் அதுவும் பார்க்க அழகாகத்தான் இருக்கும். சுருக்கம்: பெண்ணொருத்தி இடையனைத் தடுக்க அவன் தன் காதலை வெளிப்படுத்துகிறான்.
பெற்றோர் சொன்னதாக பெண்ணின் ஆரம்ப எதிர்ப்பு மாறி, அவளது பெற்றோரின் கூற்றுக்கும் இடையனின் பெற்றோரின் கூற்றுக்கும் இடையே உள்ள முரண்பாடுகளை சிந்திக்கிறாள். இறுதியில் இடையன் சொன்னது உண்மையாகி காதலில் இணைந்தாலும், பொய்த்து அதன் விளைவுகள் ஏற்பட்டாலும், அவை அனைத்தும் அழகாகவே இருக்கும் என உணர்ந்து காதலுக்குச் சம்மதிக்கும் மனநிலைக்கு வருகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.